ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க, வீடு, காரு, கை நிறைய பணம், நகை, லக்ஸரியான லைஃப் தான் நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னு. அது இல்லை. உடல் உறுப்பு எல்லாம் க நல்லபடியா இருக்கணும், உடல்நிலை சரியா இருக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கையா இருக்கணும், நமக்குன்னு நாலு பேர் மகிழ்ச்சியான குடும்பம் இருக்கணும், அதுதான் மன நிம்மதி. ஆனா அது புரியாம க- காசு பணம்னு தான் வாழ்க்கைன்னு நினைக்கிற சில பேர் இது இருந்தா போதும்னு எளிமையா வாழ்ந்து எளிமையா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்க சிலரையும் கெடுத்து மதிப்பு மரியாதை வசதி கார் பணம் இருந்தாதான் மதிப்பேன்னு அவங்களையும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களையும் இதுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. ஸோ ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க, நல்லபடியா வாழ்றதுக்கு பணம் அவசியம்தான். பணம் தேவைக்கு இருந்தா போதும். இந்த லக்ஸரியான லைஃப் இருந்தாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்னு நினைக்காதீங்க. நீங்க கரெக்டா இருக்கிற, நீங்க தப்பான வழியில போறது இல்லாம கரெக்டா இருக்கவங்களையும் உங்க வழிக்கு இழுக்காதீங்க. பணம் இருந்தாதான் மதிப்பேன்னு சொல்லிட்டு. மகிழ்ச்சி இங்க இருக்கு, கை நிறைய இருக்கு, பணத்துல இல்ல.